மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டுங்க, அப்படி கூட லைக் பண்ணுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நம்ம முடிச்சிடலாம். அதாவதுங்க எல்லாருமே கவனமாக கேளுங்க. நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, வடகிழக்கு பருவமழை பெய்யாது, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சின்னு, இனிமேல் மழையே பெய்யாது, இனிமேல் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் தான் பெய்ய போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், என்னுடைய கணிப்பு என்ன சொல்லுது வாங்க பார்க்கலாம். நம்முடைய என்னுடைய அதிகாரப்பூர்வமான மணிகண்டன் வானிலை கணிப்புகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, வடகிழக்கு பருவமழை சிஸ்டங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உருவாகலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி வரைக்கும் காத்திருக்கு. ஆனால் கண்டிப்பாக ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி காரணமாக மழை பெய்வது உறுதிங்க, சரிங்களா? காற்று சுழற்சி காரணமாக மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல ஒரு சிறிய மழை மழைக்காலம் இருக்குது நம்ம தமிழகத்தில் காத்திருக்கு. மழை இல்லாத இடங்களுக்கு மழை கண்டிப்பாக இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த முறை வந்து சிஸ்டம் வடக்கு நோக்கி போக வாய்ப்பு இருக்குது. வடக்கு நோக்கி என்றால் ஒரு சிறிய சுழற்சி தான், அது வந்து மழை தரும், கண்டிப்பாக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக தரும், சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மேலே கூட ஒரு தீவிரமான மழை கூட வாய்ப்பு இருக்குது என பார்க்கணும். இப்போது இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ ஆய்வறிக்கையின்படி கேரளாவிற்கும் மழை இருக்குது ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது ஜனவரி மாதம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மழை இருக்குது. வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதுபோல் கடலோர கடலோர மாவட்டம் முழுவதுமே ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மழை தீவிரமடையும், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துல நன்றி, வணக்கம். ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே கவனமாக இருங்க. காற்று சுழற்சி தெற்காந்தமான உருவாகி கண்டிப்பாக தமிழகம் நோக்கி தான் வரும், சரிங்களா? கண்டிப்பாக தமிழ் தமிழகம் நோக்கி வந்து மழை கொடுக்கும், மழை கண்டிப்பாக தரும், சரிங்களா? மழை கொடுக்கும்போது குளிர் சற்று குறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.